சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, ஸ்கூல்லாம் லீவ் விட்டாச்சு. குழந்தைங்கள வெயிலுக்கு போகாமல் பார்த்துக்கணுன்னா என்ன ஸ்நாக்ஸு என்ன ஜூஸ் செய்கிறதுன்னு ஒரே சிந்தனையாக இருக்கா? அப்போது இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய இந்த அரிசி பருப்பை வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. Welcome to Ammanga kitchen. இந்த ரெசிபி செய்யறதுக்கு நம்ம அரிசி பருப்பு தேங்காய் வெல்லம் இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ பார்த்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யறதுக்கு இட்லி அரிசி வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த ஒரு கப் இட்லி அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு துவரம்பருப்பு. இப்போது நம்ம இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டும் ஊறிடுச்சு. இப்போ ஊறி இருக்கிற அரிசியை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு நம்ம இப்போ கிரைண்டரில் சேர்த்து அரைக்க போகிறோம். தண்ணி அதிகம் சேர்க்கக்கூடாது, மாவு நமக்கு கெட்டியாக வேணுங்கிறனால கொஞ்சமாக அந்த அரிசியில் இருந்த தண்ணி தான். 5 ஏலக்காயை அதில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ அரிசி வந்து ஒரு பாதி அளவுக்கு மசிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அரிசி பாருங்கள், நல்லா கெட்டியாக மசிஞ்சு வந்திருக்கு. ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம அரிசி மசிஞ்சிருச்சு. இப்போ ஊற வச்சுருக்கிற இந்த துவரம்பருப்பை தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம அரிசி பருப்பு ஏலக்காய் சேர்ந்து மசியும் பொழுதே அதோடய வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது நம்ம வந்து மாவை அரைச்சிட்டு பாகு எடுத்து கூட சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லத்தை இப்போவே கல் இல்லாமல் இருந்ததுன்னா இப்போவே சேர்த்துட்டோன்னா நம்ம அந்த பலகாரம் ஊற்றுறதுக்கு கரெக்டான ஒரு பதத்தில் இருக்கும். அதனால் வெல்லத்தை நான் வந்து அரைக்கும் போதே சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு முழு தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து அந்த ஸ்வீட்டை தூக்கலாக காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து மசிக்கிட்டோம். இப்போது நம்ம வந்து கரெக்டாக மசிஞ்சு ரெடியாக இருக்குது. நம்ம தண்ணியே சேர்க்கவே இல்லை. அந்த அரிசியில் கொஞ்சம் தண்ணி இருந்தது மட்டும்தான். நம்ம அந்த வெல்லம் இந்த அளவுக்கு ஒரு கொரகொரப்பும் இருக்கணும். அந்த இது வந்து துவரம்பருப்போட கொரகொரப்பு, அதனால தான் முதல்லயே அரிசி போட்டது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பலகாரம் செய்யும் போது நல்லா சொல சொலையாக சூப்பராக வரும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அள்ளிக்கலாம்.
இப்போ எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவும் நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இது நம்ம புளிக்கெல்லாம் வைக்க வேண்டாம், உடனே சுட்டுடலாம். இந்த மாதிரி பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும், ரொம்ப கெட்டியாகவும் இருந்தாலும் சாஃப்ட்னஸ் இருக்காது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இதை மாதிரி ஒரு சின்ன கரண்டியை வச்சு நம்ம எண்ணெயில் மொண்டு மொண்டு அப்படியே ஊற்றிக்க வேண்டியது தான். இப்போ அடுப்பு வந்து ஹையில் வச்சு வேக வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் வேகணும். நம்ம இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு நம்ம வெல்லம், தேங்காய், ஏலக்காய், துவரம்பருப்போட வாசனையோடு இதை சாப்பிடும்போது ஒரு வாட்டி சாப்பிட்டோன்னா திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். அந்தளவுக்கு ஸ்வீட் சூப்பராக இருக்கும் இது. இப்போ ரெண்டு பக்கமும் இது நல்லா வெந்து பார்க்க கலர் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப அருமையாக சீக்கிரம் ஊற வச்சு டக்குன்னு அரைச்சி உடனே சுட்டுடலாம். ரொம்ப அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி இருக்குது. இதுக்கு பேர் என்னன்னு நீங்கள் கேட்கவே இல்லையே. இதுக்கு பேர் பாப்பலகாரம்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் Ammanga Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.